அது பறவைகள் வாழும் அழகான கிராமம். அந்த கிராமத்துல டுனி குருவியும் கோரி காகமும் வாழ்ந்து வந்தாங்க. ரெண்டு பேரும் நெருங்கிய தோழிகளாக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தோட வீடும் பக்கத்து பக்கத்துல தான் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு எப்போதும் ஒற்றுமையா இருந்தாங்க. டுனிக்கு ஒரு பையன் இருந்தான். அவனுடைய பேரு குக்கு. அவன் தான் படிப்பை முடிச்சுட்டு பட்டணத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். குக்குவுக்கு கல்யாண வயசு வந்துச்சு. தான் பையன் குக்குவோட கல்யாணத்தை பத்தி பேச டுனி கோரி வீட்டுக்கு போனான். அப்ப கோரி பெட்டில் உக்காந்துக்கிட்டு ஜன்னல் வழியா இயற்கையை ரசிச்சிட்டு இருந்தா. அப்போ கோரி வீட்டுக்கு வந்துச்சு. கோரி, கோரி, உள்ள என்ன பண்ற? உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கேன் அப்படின்னு கோரிய கூப்பிட்டுச்சு. அட, இது நம்ம துணியோட குரல் மாதிரி இருக்குது. இந்த நேரத்துக்கு எதுக்கு வந்திருப்பான்னு தெரியலையே. ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு தான் வந்திருப்பா. சரி, உள்ள கூப்பிடுவோம் அப்படின்னு உள்ள கூப்பிட்டுச்சு. துணியும் உள்ளுக்குள்ள வந்தது. சொல்லு துணி, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு வந்திருக்கிறியா? இந்த நேரத்துல வந்துரு. ஆமா கோரி, குக்குவுக்கு கல்யாண வயசு வந்துருச்சுல்ல, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன். அதான் அதை பத்தி உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு துணி சொல்லுச்சு. அட ஆமா, நீ சொல்றதும் சரிதான் துணி. இதை பத்தி நான் மறந்தே போயிட்டேன். எனக்கு தெரிஞ்ச இடத்துல ஒரு பொண்ணு இருக்கு. அவங்களும் அவங்க பொண்ணுக்கு வரன் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நான் வேணும்னா அவங்க கிட்ட கேட்டு பார்க்கவா? உனக்கு ஓகேனா சொல்லு, நான் அவங்க கிட்ட பேசி பார்க்கறேன். இந்த மாதிரி குக்கு துணி கிட்ட சொல்லுச்சு. ம் பாரு கோரி, நல்ல இடமா இருந்தா சரி, வேற எதுவும் வேண்டாம். கோரியும் சரி துணி, நான் பேசிட்டு உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லுச்சு. அவங்க பேரு மீனு. மீனுவோட பொண்ணு தான் புச்சி. புச்சியும் இப்ப படிச்சு முடிச்சுட்டு பட்டணத்துல வேலைக்கு தான் போயிட்டு இருக்கா. உடனே கோரி தான் மொபைலை எடுத்து மீனுவுக்கு ஃபோன் பண்ணா. அப்போ மீனுவோட மொபைல் ரிங் ஆனுச்சு. ரிங்கான சத்தத்தை கேட்டு மீனு மொபைல் எடுத்து அட்டன் பண்ணி பேசினா. அப்போ மீனு கிட்ட கோரி இங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லுச்சு. நீ சொன்னா எல்லாம் சரியாதான் கோரி இருக்கும். எனக்கு இதுல சம்மந்தம் தான். இடம் மட்டும் நல்ல இடமா இருந்தா போதும் அப்படின்னு மீனு சொல்லுச்சு. கோரி துணியை பார்க்க கிளம்புனா. அப்போ துணி ஒரு நதிக்கரையோரத்தில் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு கோரி துணி பக்கத்துல வந்து இந்த மாதிரி சொன்னான். துணி, நான் அவங்க கிட்ட பேசினேன். அவங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் தானாமா. அவங்க கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளெல்லாம் செய்ய சொன்னாங்க. திருமணத்திற்கு முதல் நாள் அவங்க வந்துடுறாங்களாமா அப்படின்னு கோரி துணி கிட்ட சொல்லுச்சு. துணியும் சந்தோஷத்துல கோரிக்கு நன்றி சொல்லுச்சு.
இப்படியே சில நாட்கள் கடந்தன. திருமணத்திற்கான நாட்கள் பக்கத்துல வந்தது. திருமணத்திற்கு முதல் நாள் மீனுவும் புச்சியும் காருல அந்த கிராமத்துக்கு வந்தாங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா மீனுவும் புஜ்ஜியும் துணியோர வீட்டுக்கு வந்தாங்க. சரியா சுச்சுக்காகமும் அப்பதான் அங்க வந்துச்சு. அப்பா, எல்லாரும் வந்துட்டீங்களா? நாளைக்கு காலையில நமக்கு நிறைய வேலை இருக்குது. இப்ப போய் எல்லாம் குளிச்சு முடிச்சு சாப்பிட்டுட்டு ஓய்வெடுங்க அப்படின்னு சுச்சி சொல்லுச்சு. திருமணத்திற்கான அந்த நேரமும் வந்துச்சு. குக்குவும் புச்சியும் திருமண கோலத்துல ரொம்ப அழகா இருந்தாங்க. காட்டுல இருந்த எல்லா பறவைகளும் அங்க வந்து ரொம்ப கலகலப்பாவும் சந்தோஷமாவும் இருந்தாங்க. அந்த இடமே ரொம்ப கலகலப்பா இருந்துச்சு. அப்போ குக்கு எல்லாத்தோட முன்னிலையிலையும் அக்னி சாட்சியா புச்சிவுக்கு தாலி கட்டினான். இந்த மாதிரி அவங்க கல்யாணம் ரொம்ப நல்லபடியா நடந்தது. அங்கிருந்த எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
ஆனா இதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரும் பல பிரச்சனைகளை சந்திக்க போறாங்க.